ஆத்திச்சூடி கற்போம். ஆத்திச்சூடி என்பது பன்னெண்டாம் நூற்றாண்டில் வாழ்ந்த ஔவையார் இயற்றிய நீதி நூல் ஆகும். சிறுவர்கள் இளம் பருவத்திலேயே மனனம் செய்து மனதில் நிறுத்திக் கொள்ளும் வகையில் சிறு சிறு சொற்றொடர்களால் எளிமையாக அமைந்தது ஆத்திச்சூடி. ஆத்திச்சூடியை வாங்க கற்போம். அறம் செய்ய விரும்பு. நீ தர்மத்தை, கடமையை செய்ய ஆவல் கொள். ஆறுவது சினம். கோபம் தணிக்கப்பட வேண்டியதாகும். இயல்வது கரவேல். உன்னால் கொடுக்கக்கூடிய பொருளை யாசிப்பவர்களுக்கு ஒளிக்காது கொடு. ஈவது விலக்கேல். ஒருவர் மற்றவருக்கு கொடுப்பதை வேண்டாமென்று தடுக்காதே. உடையது விளம்பேல். உன்னிடத்திலுள்ள பொருளை அல்லது இரகசியங்களை பிறர் அறியுமாறு சொல்லாதே. ஊக்கமது கைவிடேல். எப்போதும் முயற்சியை கைவிடக்கூடாது. என் எழுத்து இகலேல். எண்ணும் எழுத்தும் மக்களுக்கு இன்றியமையாதன. ஆகவே அவற்றை வீணென்று இகழ்ந்து கற்காமல் விட்டு விடாதே. ஏற்பது இகழ்ச்சி. இரந்து வாழ்வது இழிவானது. அதனால் யாசிக்கக் கூடாது. அயம் இட்டு உண். யாசிப்பவர்க்கு கொடுத்து பிறகு உண்ண வேண்டும். ஒப்புரவு ஒழுகு. உலக நடையை அறிந்து கொண்டு அத்தோடு பொருந்துமாறு நடந்து கொள். ஓதுவது ஒழியேல். நல்ல நூல்களை எப்பொழுதும் படித்து கொண்டிரு. ஒவ்வியம் பேசேல். ஒருவரிடமும் பொறாமை கொண்டு பேசாதே.
அறம் செய்ய விரும்பு. ஆறுவது சினம். இயல்வது கரவேல். ஈவது விலக்கேல். உடையது விளம்பேல். ஊக்கமது கைவிடேல். என் எழுத்து இகழேல். ஏற்பது இகழ்ச்சி. அயம் இட்டு உண். ஒப்புரவு ஒழுகு. ஓதுவது ஒழியேல். ஒவ்வியம் பேசேல்.
இன்னும் பல ஆத்திச்சூடிகளை கற்றுக்கொள்வோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனளித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.